எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் சரியாக மணி நாலு முப்பது மணிக்கு எங்களை எங்கே கூட்டின்னு போயிட்டுருக்குறாங்க உங்களுக்கு யாராவது கெஸ் பண்ண முடியுமா? இந்த இடத்துக்கு நீங்கள் நிறைய பேர் போயிருக்கலாம். ஆனால் இதுதான் நான் முதல் முறையாக போகிறது. எதுக்காகனா இங்கே இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட், அதாவது வானிலை ஆராய்ச்சி மையத்தை பார்க்கறதுக்காகவே சனிக்கிழமை புறப்பட்டு நானும் மணி நாலு முப்பது மணி ஷோவுக்கு எங்களை கூட்டின்னு போயிட்டுருக்காங்கங்க. ஒரு டீம் உள்ளே போய் அது எப்படி செயல்படுதுன்றதை பார்த்துட்டு அவங்க என்ஜாய் பண்ணிட்டு ரிட்டர்ன் வந்துன்னு இருக்காங்க. தெரியாது, இது ஒரு ஆர்வத்துக்காக தான் நான் வந்திருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி இடத்த பார்க்கணுன்னா எனக்கும் ரொம்ப ஆசை. இதனுடைய நாலேஜ் இல்லாமல் நாம் அங்கே போகிறதும் வேஸ்ட்டு தான். ஏன்னா இதனுடைய அறிகுறி சிலதெல்லாம் தெரிஞ்சுக்கினா தான் நம்ம அங்கே போய் என்ஜாய் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஆனால் சும்மா நம்மளும் போகிறோம் பார்க்குறோன்றதெல்லாம் வந்து வேஸ்ட்டு. அதனுடைய தன்மையை தெரிஞ்சுக்கினீங்களன்னா இன்னைக்கு இல்லை என்னைக்குனாலையும் அது நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு உபயோகம். அதுக்கு படிப்போ எதுவுமே தேவையில்லை, தெரிஞ்சிக்க வேண்டிய நாலேஜ் இருக்கணும், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. முக்கியமாக இங்கே படிக்கிற பசங்களுக்கு வந்து கண்டிப்பாக நிறைய விஷயத்தை தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. Vainu Babu telescope V P T primary mirror blank, அதாவது பெரிய கண்ணாடி அங்கே வச்சிருக்கிறதா அது டெமோ வச்சுருக்காங்க. அதில் நானும் ஜாலியாக என்னுடைய கேமரா வச்சு புகைப்படத்தை அது முன்னாடி எடுத்துக்கிட்டு, அடுத்ததாக இதனுடைய இந்த கண்ணாடி எவ்வளோ பெருசு இருக்குன்றதை வந்து அங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதனுடைய அளவு, இதனுடைய வட்டம், இதனுடைய வெயிட்டு, இதனுடைய எடை, இது என்னத்துக்காக பயன்படுத்துகிறாங்கன்றது எல்லாமே அங்கே டெமோ மூலமாக வச்சுருக்காங்க பாருங்க. அப்புறம் இன்னொரு விஷயத்தை குறிப்பிடுறதுக்கு நான் இங்கே ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு என்ன நாள் உங்களுக்கு யாருக்காச்சும் தெரியுமா? கண்டிப்பாக தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. காரணம் என்னென்னா கேலண்டரை புரட்டி பாருங்க. அதாவது பன்னெண்டாம் தேதி என்னன்றது நீங்கள் கண்டிப்பாக புரட்டி பார்த்தீங்களா? நான் இன்றைக்கு இந்த வருஷத்தோட கடைசி பௌர்ணமி, தமிழ் கேலண்டர் பிரகாரம் கடைசி பௌர்ணமி, இங்கிலீஷ் கேலண்டர் பிரகாரம் இல்லைங்க. இன்னைக்கு சனிக்கிழமை. இன்னைக்கு அந்த ஆராய்ச்சி மையத்தில் நிலாவை பார்க்கறதுக்கு நானும் ரொம்ப ஆசையாக அந்த telescope வழியாக கண்டு கழிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோடு நானும் அங்கே நின்றுருக்கேன்.
சரியா மணி அஞ்சு மணி. இங்கே இருக்கிறவங்க ஒரு ஷோவுக்கு வந்து நூறு பேர், நூற்றம்பது பேர். மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து நாலு மணி வரையும் ஒரு ஷோ, நாலரை மணிலேருந்து ஆறரை மணி வரையும் ஒரு ஷோ. ரெண்டு மணி ஷோ முடிச்சுட்டு வெளியே வந்தால் தான் அடுத்த ஷோவுக்கு ஆளுங்களை உள்ளே என்ட்ரி கொடுப்பாங்க. அங்கேருந்து அவங்களுக்கு சிக்னல் கொடுத்தாங்க. நாங்களும் எங்களை செக்யூரிட்டி இங்கேருந்து கூட்டின்னு போயினே இருக்கிறாரு. நாங்களும் என்ஜாய் பண்ணின்னு போய்கிட்டே இருக்கோம். சில விஷயத்தெல்லாம் செக்யூரிட்டி சாரும் எங்களுக்கு சொன்னார். இங்கே தெரியுது பாருங்க, பெரிய ஒரு இது. இந்த இடத்துல தான் எல்லாரையும் ராத்திரி ஏழு மணிக்கு மேலே மேலே இருக்கு இல்லையா வானத்தில் நட்சத்திரம், நிலா, அங்கே வானத்தில் என்னென்ன தெரியுதோ அது உள்ளேருந்து கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சு எல்லாரும் காமிக்கிறதா அவங்க சொன்னாங்க. அங்கே இருக்கு பாருங்க, அதுதாங்க இது டெமோ, அவ்வளோதான். இது டெமோ இந்த மாதிரி இருக்குதுன்றது அங்கே காமிக்கிறாங்க பாருங்க. இந்த ஒரு இடம் தான் அந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்கு பாருங்க. அங்கேருந்து உள்ள ஒரு கொண்டு வந்து அது வெளியே வச்சு காமிக்கிறதா எங்களுக்கு செக்யூரிட்டி சொல்லினே தான் போயிட்டு இருக்காரு. அது எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு தான் போயிட்டு இருக்காரு. நாங்களும் ரொம்ப அழகாக பார்த்துட்டு போனோம். அவரு செக்யூரிட்டி எங்களை நீங்கள் போகலாம் சார்ன்னு சொல்லிட்டு அவரு பின்னாடி வாபஸ் வந்துட்டார். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சாம்சங் நோட் ஃபோரோட கேமரா ஒன்று, அடுத்ததாக டிஜே ஆக்ஷன் கேமரா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது, அதனுடைய வீடியோ கிளியரிட்டி எப்படி இருக்குதுன்றதை நீங்கள் பாருங்கள். சந்தன மாநகரத்துக்கே ஒரு பெரிய வரவேற்பு என்னடான்னா இந்த காவலூரில் இருக்கிற வைனு பாபு வன ஆய்வகம். இந்த மலை கடல் மட்டத்திலிருந்து எழுநூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் உயரத்தில் இருக்கு. அதாவது தீர்க்க ரேகை எழுபத்தி எட்டு degree forty nine point six கிழக்கும், அக்ஷ ரேகை பன்னெண்டு degree thirty four point six வடகிழக்கும் இந்த ஆய்வகத்தில் அமைந்துள்ளது. பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்களால் தான் இந்த ஆய்வகத்தை திறந்து வச்சிருக்காரு.
எனக்கு முன்னாடி இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் எவ்வளோ ஆர்வத்தோடு பார்க்கறதுக்கு அவங்க எவ்வளோ நடையாக எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். அதுதான் ஒரு ஆர்வம். அதனுடைய ஆர்வத்தை இந்த சின்ன பசங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நீங்கள் முடிஞ்ச வரையும் கூட்டிகிட்டு போய் காமிச்சிங்களன்னா அவங்களுடைய நாலேஜ் இவ்வளோ பெரிய இடம் இந்த மாதிரியெல்லாம் இருக்கான்றதை வந்து அவங்களுக்கும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு புரியும். இன்னொன்று, அந்த வயசில் அதெல்லாம் நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை கூட. அங்கே ஒன்று பெருசாக இருக்குது பாருங்கள், அதுவும் ஒரு ஆராய்ச்சி நிலையம்தான். டீமில் கிட்டத்தட்ட நூறு பேர் வந்திருந்தாங்க. நூறு பேரும் சென்னை, கடலூர், பெங்களூரு, வெளி மாநிலத்தில் எங்கே எங்கே இருந்தோ எல்லாரும் சனிக்கிழமை நாள் ஒரு நாள் மட்டும்தான், அதாவது மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து சாயங்காலம் ஏழரை மணி வரையிலும் தான். ஏழரை மணின்னா எப்படி கணக்குன்னா ரெண்டு மணிலேருந்து நாலு மணி வரையும் ஒரு ஷோ, நாலரைலேருந்து ஆறரை மணி வரையும் ஒரு ஷோ. அங்கே என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்னா அந்த மிஷன் எப்படி ஆப்ரேட் ஆகுது, அதை வச்சு என்னென்ன பண்ணலாம், இதன் மூலியமாக என்னென்ன சயின்டிஸ்ட்டுக்கு இங்கே எல்லாமே தெரிஞ்சுக்கலான்ற ஒரு மிஷினரி, அது மிஷன். அந்த மிஷினை வச்சு இன்றைக்கி நம்ம டெக்னாலஜியில் என்ன என்னவெல்லாம் நம்மளால் பண்ண முடியுமோ, வானத்தில் என்னென்ன இருக்குதோ அங்கே இருக்கிற சிக்னலை கொண்டு வந்து அந்த சிக்னலை ஃபில்டர், ஃபில்டர்னா ஆர்ஜிபி, ரெட்டு க்ரீன் ப்ளூ. இது வந்து சயின்டிஸ்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் எந்த டிவி எடுத்தாலும் சரி, எந்த ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ் நீங்கள் எதை பார்த்தாலும் சரி, கண்டிப்பாக மொபைல் டிஸ்பிளேவாக இருக்கட்டும், எந்த ஒரு டிவைஸ் எடுத்தாலும் சரி, அதில் கண்டிப்பாக ஆர்ஜிபி, ரெட்டு க்ரீன் ப்ளூ இதை மூணு கொண்டு தான் நிறைய கலரை உருவாக்க முடியும்ன்றதை வந்து இந்த சயின்டிஸ்டிங்கன்றதில் இன்றைக்கும் சரி என்றைக்கும் இது கண்டிப்பாக இருந்தே இருக்கும். இதை வச்சு ஃபார்முலா வேறு எதுவும் செய்ய முடியாது. அதுதான் கடைசி. அங்கே தெரியுது பாருங்க.
அங்கே படிக்கும் மாணவர்கள் எவ்வளவு அழகாக தோள் மேலே கை போட்டுக்கின்னு வன ஆய்வகத்தை நோக்கி எவ்வளவு கம்பீரமாக போகிறாங்க பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே கூட நம்மளாம் ஃப்ரெண்டுங்க கூட இந்த மாதிரி வந்திருந்தா நல்லாமே இருக்குமேன்னு பார்த்தேன். இப்போ நாங்கள் telescope கிட்ட வந்துட்டோம். நானும் அழகாக ஒரு செல்ஃபி எடுத்துட்டேன். ஏன்னா செல்ஃபி எடுத்தது எனக்கு கிடையாதுங்க, இந்த YouTube அல்காரித்துக்கு கண்டிப்பாக தெரியும். குரலையும் ஐடென்டி பண்ணும், ஃபேஸையும் ஐடென்டி பண்ணும், இந்த ப்ரோக்ராம் என்ன மாதிரி ப்ரோக்ராம்ன்றதையும் ஐடென்டி பண்ணி வேற ஆளுங்களுக்கு சஜஷன் பண்ணுறதுக்காக தான் அந்த ஒரு ஃபார்முலா வச்சுருக்காங்க YouTube பில். நான் வந்து என்னுடைய ஃபேஸை காமிச்சோ என்னுடைய குரலை காமிக்கிறதுக்கோ வந்து அவ்வளோ தகுதியானவனும் இல்லை. எனக்கு அதுக்கான இதுவும் தெ நாலேஜ் தெரியாது. அதனால தான் நான் உங்களுக்கு அப்பப்போ சில இடத்துலலாம் வந்து கண்டிப்பாக அதை காமிச்சு தான் ஆகணும். ஏன்னா YouTube போட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்போ தான் அந்த YouTube அல்காரிதத்துக்கு இவங்க இந்த மாதிரி ப்ரோக்ராம் போட்டிருக்காங்க, இதை வந்து மற்றவங்களுக்கு வந்து சஜஷன் பண்ணலான்ற ஒரு ஆர்வம் அதுக்கு இருக்கும் கண்டிப்பாக. இந்த இடத்தோட இன்னொரு சிறப்பு என்னன்னா, நம்ம உச்சந்தலையில் வடுகு எப்படி நேராக எடுக்கிறீங்களோ, அதாவது உச்சந்தலை ஏசியா கண்ட்ரிலே இருக்கிற பூமத்திய ரேகை போடுற இடம் ஒரே இடம் இதுதான். அது காரணம் என்னடான்னா, இந்த பக்கமும் ஒளி இந்த பக்கம் விழாது, வலது பக்கம் வந்தும் இடது பக்கம் வழி விழாது, இடது பக்கம் வந்தும் வலது பக்கமும் ஒளி விழாது. அதன் கான்செப்டை கொண்டு தான் பூமத்திய ரேகைன்ற ஒரு இடத்துல வச்சிருக்காங்க. இந்த மலை இருக்கிறதுலே மிக உயரமான மலைன்ற காரணத்தினால தான் இந்த கொண்டு வந்து இங்கே நிறுவி இருக்காங்க. எந்த ஒரு இடத்துலையும் எக்காரணத்தை கொண்டு எதுவும் டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்ற காரணத்துக்காக தான் இதை இங்கே நிறுவி இருக்கிறாங்க. என்னவோ மேகம் ஒரு மாதிரியா இருக்கு, எங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கோ இல்லையோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ நான் இதோட இங்கே முடிச்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் நம்ம இங்கிருந்து மேலே போயிட்டு அங்கே என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம் அடுத்த காணொலியில்.